Hi guys, welcome to Gramathu samaiyalkaran YouTube channel. உங்கள் மும.ஜெய். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா வந்துக்கிறோம், கோனை ஃபால்ஸுக்கு வந்துக்கிறோம். பாருங்கள் பாருங்க, வெயிலுக்கு குளு குளு குளுன்னு இருக்கும். இன்னும் அடுத்த மாதம் வந்தீங்கன்னா பயங்கர பிஸியாக இருக்கும் அந்த ஃபால்ஸு, கோனை ஃபால்ஸு. வரலாம், வந்தாங்க சமையலுக்கு மேலே எல்லாமே செஞ்சு தராங்க. நம்மளுக்கு என்ன வெரைட்டி தேவையோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. அங்கேயே கேட்லேயே சொல்லிடுறாங்க. வரும்போது சமைக்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன தேவையோ சொல்லிட்டு போட்டால் சமைச்சு கொடுக்குறாங்க. இது குளிக்கிற இடம், அதான் ஃபால்ஸு போயின்னு. வாங்க அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க, வந்துட்ட குளிக்கிற இடத்துக்கு. தண்ணி பாருங்க, மேலே இருந்து பாருங்க எவ்வளோ நேச்சுரலாக பாருங்க. இன்னும் தண்ணி நிறைய போயின்னு இப்போ போகல அவ்வளோவா. அடுத்த மாதம் நல்லா தண்ணி போகும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஜனத்தெல்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. மழை வந்ததுன்னா ஃபுல் தண்ணி வரும். பாருங்க, அப்படியே அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. பாருங்க, அப்படியே அங்கேருந்து போட்டுட்டு பாருங்க தண்ணி. இந்த வெயிலுக்கு அப்படியே அந்த தண்ணி சில்லுன்னு பாட்டு. குளிக்கலான்னு வந்தோம், தண்ணி சரியா போகல. நீங்கள் வரது அந்த பிள்ளைங்களெல்லாம் வந்து பரீட்சை லீவுலெல்லாம் எல்லாம் இட்டுன்னு வந்தீங்கன்னா, வெகு நாளுக்கு இட்டுன்னு வந்தீங்கன்னா அக்டோபர் மாதம் அந்த மாதிரி மாதத்தில் வந்தால் மழை டைமில் வந்தால் இங்கெல்லாம் நிற்க முடியாது, தண்ணி அவ்வளோ போகும். நல்லா குளிக்கிறதுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். இப்போ பார்த்தா அவ்வளோ வருது பாருங்க, கம்மியாக தான் வருது தண்ணி, ஏன்னா மழை இல்லை. அதனால் சுற்றி பா வந்தீங்கன்னா பசங்களெல்லாம் இட்டுன்னு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். கோனை ஃபால்ஸ் ஆந்திரா வாங்க, வந்து அப்படியே ஒரு டூர் மாரி வந்து போங்க. நல்ல ஃபால்ஸு. ஆனால் வரும்போது மழையில் வாங்க, மழை டைமில் வாங்க, கேட்டுன்னு வாங்க. அக்டோபர் மாதம் அந்த மாதிரி நவம்பர் மாதத்தில் வந்தீங்கன்னா சூப்பராக தண்ணி போகும். அப்போ நல்லா பயங்கரமாக நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போ தண்ணி வரல அவ்வளோவா, ஏன்னா வெயில் சீசன் இல்லையா, அதனால் பாருங்கள். சரி குளிக்கலான்னு பார்த்தா நம்மளால குளிக்க முடியல. சரி அடுத்த முறை அக்டோபர் அந்த அந்த மாதிரி மாதத்தில் மழை டைமில் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. வாங்க மக்களே வாங்க, நல்ல ஒரு ஜாலி, நல்லா ஹாப்பியாக இருக்கும், வந்து பாருங்கள். மக்களே, இங்கே தான் ஹோட்டலு, சாப்பாடுக்கு வந்துக்கிறோம். நம்ம கேட்குற வெரைட்டி நாட்டுக்கோழி, இல்லை நம்மளுக்கு என்னவோ பெப்பர் சிக்கனோ என்னவோ அந்த வெரைட்டியில் எது கிடைக்குதோ அதை செஞ்சு தராங்க. சாப்பாடு வந்து ஒரு எண்பது ரூபா சொல்கிறாங்க. நாட்டுக்கோழி வந்து எவ்வளோங்க மேடம்? ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு நாட்டுக்கோழி வாங்கிட்டு சாப்பாடு தனி. இப்போ சாப்பாடு நீங்கள் வாங்க, பசங்களெல்லாம் லீவில் இட்டுன்னு வாங்க, நல்லா போயிட்டு குளிச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹோட்டலில் வந்தால் நம்மளுக்கு என்ன வெரைட்டி தேவையோ அதை வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வெஜ்ஜு ரைஸா இல்லை இதுவா நாட்டுக்கோழியா அந்த மாதிரி வந்து அவங்களே சமைச்சு தராங்க. நம்ம சொல்லிட்டு நீ கொஞ்ச நேரம் போய் குளிச்சுட்டு வான்றாங்க. குளிச்சுட்டு வந்தது எல்லாம் ரெடி ஆகிடுது. நம்ம இன்றைக்கி எல்லாம் மொத்த பேர் அங்கே தான் சாப்பிட போகிறோம். நாட்டுக்கோழி சொல்லிக்கிறோம், பெப்பர் கறி பெப்பரும் என்ன கிரேவி சொல்லிக்கிறாங்க இல்லையா? எண்பது ரூபாய் சாப்பாடு, சாப்பாடு எண்பது ரூபா சாப்பாடு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு போகிறவங்கலாம் சொல்கிறாங்க, இந்த ஹோட்டலில் வந்து இவங்ககிட்ட வந்தால் நல்லா சுவையாக சமைச்சு தருவாங்க. நாங்கள் நாங்களும் அங்கே விசாரிச்சு தான் அங்கே வந்தோம். பார்த்தா நாட்டுக்கோழி என்னென்ன இருக்குதுமா? நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி, pepper roast, gravy மீன் ஃப்ரை இருக்கு, மீன் குழம்பு இருக்கு.
நாட்டுக்கோழி, pepper roast, gravy, அதுக்கு மீன் ஃப்ரை, மீன் குழம்பு எல்லாமே கிடைக்குதுங்க. நம்மளுக்கு என்ன தேவை ஆர்டர் பண்ணிட்டா நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். வாங்க, வந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். குளிங்க, குளிச்சுட்டு வந்து இவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து சாப்பிடுங்க. இப்போ ரெடியான ஆகுதுங்க சைடிஸு
ரெண்டு சாப்பாடா?
ரெடி ஆகுது, கொடுங்க. பாருங்க சாப்பாடு பாருங்க, அவங்களே கொடுத்துட்றாங்க தட்டில் சாப்பாடு.
இந்த தம்பிக்கு வச்சு சிக்கன், உங்க சிக்கன்
பாருங்க, நம்மளே இஷ்டத்துக்கு நம்ம போட்டுடுறோம்.
அவர்தேவா அது?
அவர் சாப்பிட்ட சிக்கன் வச்சு
சரி, ஓகே.
ஆம்லெட்
சிக்கன் ஆம்லெட் என்ன கேர கொடுங்க.
ஆம்லெட் போட்டா
பாருங்க, இது பாருங்க, சாப்பாடு அவங்களே வச்சுட்டாங்க. நம்மளாம் சாப்பாடு போட்டுக்கணும்.
ரெண்டு ஆம்லெட்டா?
நீங்கள் வாங்க, நல்லா இருக்கும். கோனை ஃபால்ஸ் வந்து ஆந்திரா நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். அது பாருங்க, இங்கே பாருங்க, தட்டு பாருங்க, சாப்பாடு நம்மளுக்கு தேவையான அளவு இதா அப்படி போட்டுக்க வேண்டியதுதான். இப்படி வச்சுக்கணும், இவர்கிட்ட கொடுக்கணும், இவர் போட்டுக்குவார்.
ஐயோ, என்ன ஒரு
ஃபஸ்ட்டு சிக்கன்.
தொக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் பாருங்க, நாட்டுக்கோழி சிக்கன் தரமான சம்பவம். இன்னும் இருக்குது சொல்லிக்கிறோம், வருது. சாம்பார் வரல, ரசம் வரல, பொரியல் வரல. என்னண்ணா கரெக்டாண்ணா? அண்ணனை கொஞ்சம் காமி கேமரா. அண்ணா எப்படி டேஸ்ட்டு? கோனை ஃபால்ஸ் வந்தால் குளிச்சுட்டு சூப்பராக அங்கே சாப்பிட்டு போகலாம். அந்த ஹோட்டலில் கோனை ஃபால்ஸு புஷ்பாக்கா கடையில் வந்தால் சாப்பிடுங்க. மொத்தமே ஆர்ட்ரு. இந்த பேர் அக்கா வந்து சாம்பார் ரசம் எடுத்துன்னு வராங்க. எங்களுக்கு சைடிஸ் எல்லாம் சொல்லிக்கிறோம், எல்லாம் வந்துனுக்குது. ஆனால் வர முடியலங்க, காமிக்க முடியல வீடியோவில். இதுதான் உண்மை. வந்தால் அழகாக குளிச்சுட்டு அருமையாக என்ஜாய் பண்ணிட்டு புஷ்பாக்கா கடையில் சாப்பிட்டு போயினே இருங்க. கோனை ஃபால்ஸ் ஆந்திரா எல்லாம் நம்ம செம்ம அரவணைப்பு, நல்லா அருமையாக பண்ணுறாங்க.
தள்ளுகிறாரு.
இதுதான் உண்மை. தலைவரே என்ன வேணுமோ ஊற்றிங்க, ஊற்றிட்டு பண்ணுங்க.
ரெண்டு சாம்பார்.
சாம்பார் ஊத்துறாரு, ஊற்றிட்டார் சாம்பார் சூப்பர். பாருங்க, அருமையான மாங்காய்
கடவுளே.
சிக்கன் பாருங்க. இன்னும் வரல, ஆர்டர் வரல, வந்துருக்குது. ஃபஸ்ட்டு சாப்பிடலாம், இருங்க டேஸ்ட் பார்த்தலாம் சாம்பார்.
நாக்கு நாக்கு நடனம் ஆடுதா?
அடா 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 சாம்பார்.
தலைவா, என்ன ஏதோ பண்ணாத.
அக்கா புஷ்பாக்கா யாரு?
இதோ இதோ ஆம்லெட் ஆம்லெட் போட்டு
அக்கா கூப்பிடா. சாம்பார் நாக்கு வந்து நடனம் ஆடுது அப்படியே. கோ செம்ம சோக்கா அக்கா சாம்பார் நாக்கு வந்து நடனம் ஆடுது. இதை என்ன வைக்கிறாங்க? இது என்னதுக்கா?
உருளைக்கிழங்கு கூட்டு.
உருளைக்கிழங்கு கூட்டம்.
அடா அடா அடா, சும்மா அப்படியே அல்லுது. புஷ்பாக்கா சூப்பர். இந்த பாருங்க, புஷ்பாக்கா வந்துட்டாங்க பாருங்க. இந்த ஆம்லெட் ஆம்லெட் வைக்கிறாங்க பாருங்க. ஒரு நாட்டு கோயில் குத்தாங்க, நாங்கள் போய் சாப்பிட்டு வந்தோம் ஒரு பிளேட்டு. சும்மா அருமை அக்கா, பயங்கரமா நல்லா இருந்தது. சூப்பர்.
சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு பாருப்பா, அக்கா கொடுக்குது.
வேணாம் வேணாம், நானும் பத்து நாள் இருந்துக்கிறேன் இந்த ஊரில்.
வைமா கொஞ்சம் மேடம்மா.
ஆ அவருடா.
ஆ ஆ கொஞ்சம் வை, கொடு.
ம் சூட்டில் தெரில, ஆனால் நாக்கு நடனாது. பிரபுதேவா மாஸ்டரு, லாரன்ஸ் மாஸ்டரு சும்மா அப்படியே டான்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அல்ல. இப்போ பாபா பாபா பாஸ்கர் டான்ஸ் மாஸ்டர் வந்துட்டாரு. ம் அடா அடா, சும்மா அப்படியே யா கேரட்டு பொரியலாம் சும்மா அப்படியே அள்ளுது. இந்த பொரியல் எங்குமே பார்க்கல. ஏன்னா மசாலா வந்து ஆந்திரா மசாலா வந்து இவங்களது வேற விதம், நம்ம தமிழ்நாடு மசாலா வேற. சும்மா அழுத்துது பாருங்க. அந்த சிக்கனே வானான்னு விட்டேன், இந்த மசாலா தூக்கிட்டேன். அடா அடா. ம் மக்களை சாப்பிட்டோம், புஷ்பாக்கா கடையில் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வாங்க, குளிங்க, சாப்பிடுங்க, ஆர்டர் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.